கண்டியை கைப்பற்றிய ஆங்கிலேயர் மன்னனான ஸ்ரீ விக்கிரம இராஜசிங்கனை கைது செய்து நாடு கடத்தும்போது மன்னன் கூறிய வசனமானது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய விஷயமாயிருக்கிறது. இது சி.எஸ்.கதிர்காமநாதன் எனும் ஆசிரியரால் 1967 வெளியிடப்பட்ட இலங்கை வரலாறு எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். 1815ம் ஆண்டு ஜனவரி மாதம் கண்டியை கைப்பற்ற அனுப்பப்பட்ட பிரித்தானிய படை கண்டிக்கு பலானை, கலகெதரை, பலக்கடுவை என்னும் கணவாய்கள் வழியாகச் சென்று எவ்வித எதிர்ப்புமின்றி தலைநகரையடைந்தது. 1815ம் ஆண்டு பெப்புருவரி மாதம் 14 இன் திகதி கண்டியை கைப்பற்றினர். அம்மாதம் 18 இன் திகதி மெய்காப்பாளரினுதவியுடன் தும்புரையிலுள்ள கல்லேஹேவத்தையில் உடுப்பிட்டியே ஆராய்ச்சியின் Udupitiye Aratchi இல்லத்தில் கண்டி மன்னனும் அவரது இரு இராணிகளும் கைப்பற்றப்பட்டனர். 1816ம் ஆண்டு ஜனவரி மாதம் 24 இன் திகதி கடைசி கண்டி மன்னனாகிய ஸ்ரீவிக்கிரம இராஜசிங்கன் 60 இனத்தவர் களோடு கோர்ன்வாலிஸ் என்ற கப்பலில் வேலூருக்கு நாடு கடத்தப்பட்டான். நாடு கடத்தப்பட்ட போது பிரித்தானியருக்கு இராஜசிங்கன் விடுத்த எச்சரிக்கை சரித்திர புகழ் வாய்ந்தது. எகிலப்பொலை விடயத்திலும் மொல்லிக்கொடை விடயத்திலும் ஜாக்கிரதையாகவிருங்கள். அவர்கள் என்னை ஏமாற்றியது போல் உங்களையும் ஏமாற்றுவார்கள்.